பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான செய்தியை வந்து நம்ம சொல்ல இருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளாட்சி அமைப்புகள் ரெண்டு விதமாக செயல்படுது. ஒன்று ஊரகம், இன்னொன்று பார்த்திங்கன்னா நகரம். இந்த ரெண்டு அமைப்புகளுமே மூன்று மூன்று அடுக்குகளாக உள்ளாட்சி அமைப்பு செயல்படுது. அதே நகர்ப்புறத்தில் பார்த்திங்கன்னா நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊரக பகுதி ரூரலில் பார்த்திங்கன்னா மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சி. இப்படி வந்து மும்மூன்று அடுக்குகளாக இந்த உள்ளாட்சி அமைப்பு செயல்படுது. இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் நிறைய திட்டங்கள் வந்து மக்களுக்கு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. சாலை அமைத்து கொடுக்கறது, குடிநீர் கொடுக்கறது, நிறைய விஷயங்கள். அதாவது உள்ளாட்சி அமைப்புகள் பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய பணிகள்னால் உள்ளாட்சி அமைப்புகளோட பணிகள் தான் பெரும் பங்கு. அதாவது ஆட்சிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம இந்தியா வந்து நம்ம பிரதமர் தலைமையில் வந்து ஒரு பெரிய கூட்டாட்சி நடக்குது. அந்த ஆட்சி கீழே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஒரு சுயாட்சி நடக்குது. மாநிலங்களுக்குள்ளே ஒரு உள்ளாட்சி அமைப்புகள் பிரித்து ஒரு 10 ஊர்களை பிரித்து ஒரு கிராமத்தை பிரித்து கிராம ஊர ஆட்சி அப்படின்னு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஊர்களையெல்லாம் ஆட்சி செய்வதற்கு ஒரு அமைப்பு, அதே மாதிரி நகரத்தை எல்லாம் ஆட்சி செய்வதற்கு ஒரு நகர அமைப்பு. இப்படி வந்து உள்ளாட்சிகளுக்குள்ளே ஒரு அமைப்பை உருவாக்கி அவங்களுக்குள்ளே வரக்கூடிய தொழிலில் வரக்கூடிய வரி, வீட்டு வரி, தண்ணீர் வரி, இதெல்லாம் அவங்க வசூல் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை சாலை வசதியோ இல்லை மின்சார வசதியோ அவங்களே இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு தான் இந்த உள்ளாட்சி அமைப்புகள்ங்கிறத கொண்டு வந்தாங்க. இந்த உள்ளாட்சி அமைப்புகளில் நிறைய முறைகேடு நடக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ச்சியாக வந்த வண்ணம் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். அந்த உள்ளாட்சி நடக்கக்கூடிய தவறுகளெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னா இதுக்கு ஒரு நடுவம் வந்து நம்ம அமைக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. 2014ஆம் ஆண்டு அதற்குன்னு ஒரு சட்டமே இயற்றுறாங்க. உள்ளாட்சி முறைமன்ற நடுவு சட்டம் சொல்லிட்டு இயற்றுறாங்க. அந்த சட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு நடுவம் அமைக்கிறாங்க. அந்த நடுவத்துக்கு ஒரு நடுவர் இருப்பார். உள்ளாட்சி பகுதிகளில் தவறுகள் நடக்கக்கூடிய உறவுகள் நீங்கள் நேரடியாக அந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்கு நீங்கள் நேரடியாக போய் அந்த நடுவர்கிட்ட நீங்கள் வந்து நீங்கள் புகார்களை நீங்கள் தெரிவிக்கலாம். அப்படி இல்லைன்னா அஞ்சல் வழியில் நீங்கள் என்ன செய்யலாம்னா உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்கு நீங்கள் முகவரி கரெக்டாக வந்து நீங்கள் போட்டு நீங்கள் அஞ்சல் வழியில் நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுடைய புகார்களை தெரிவிக்கலாம். புகார்கள் மீன் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஏரியாவில் சரியாக வந்து சாலை அமைக்கிறாங்க, உள்ளாட்சி மூலம் சாலை அமைக்கிறாங்க, சாலை சரியில்லை, அந்த சாலை வந்து போட்டு ஒரு மாதத்தில் டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லை சரியாக தரமாக சாலை அமைக்கலைன்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை அணுகலாம். அதே மாதிரி ஒரு வீடு கட்டி கொடுக்குறதுல ஒரு முறைகேடு சம்திங் உங்களுக்கு வந்து உள்ளாட்சி அமைப்புகளின் கீழே என்னென்ன திட்டங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ அந்த திட்டங்கள் சம்பந்தமாக நீங்கள் தவறுகள் நடந்தால் நீங்கள் உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நீங்கள் அணுக முடியும். இப்போ நம்ம எல்லாத்துக்குமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா RTI அப்படிங்கிற ஒரு சட்டத்தை நம்ம எல்லாருமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
இது கிராம ஊராட்சி பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள் ஆர்டிஐ பயன்படுத்தினா அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தில் கிராம ஊராட்சி மட்டும் சேர்க்கலை. பாக்கி பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி இது ரெண்டையும் சேர்த்துருக்காங்களே தவிர கிராம ஊராட்சி சேர்க்கல. அதனால அந்த கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய உறவுகள் ஆர்டிஐ பயன்படுத்துகிறோம், கிராம சபை பயன்படுத்துகிறோம். இப்படி பயன்படுத்தி இங்கே நடக்கக்கூடிய இல்லீகலை வந்து நம்ம கண்டுபிடிக்க நினைக்கிறோம். ஆனால் நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சியில் இருக்கக்கூடிய உறவுகள், நீங்கள் வந்து ஆர்டிஐ பயன்படுத்துகிற காட்டிலும் இந்த முறைமன்ற நடுவத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இது வரைக்கும் 2014லேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது எம் மாலிக் பெரேஸ்கான் அப்படிங்கிற நடுவர் தான் வந்து இருந்தார். அவரோட தலைமையில் தான் வந்து வழக்குகள் விசாரிக்கப்பட்டு தீர்ப்புகள் வந்து வழங்கப்பட்டிருந்தன. தற்போது அவரோட பதவிக்காலம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் ஆச்சு. இது வரைக்கும் வந்து நடுவர் போடலைங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வந்தது. அதன் அடிப்படையில் தற்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4/7/2024 காலை 11 மணிக்கு நம்முடைய தமிழக ஆளுநர் திரு RN Ravi அவங்க வந்து 11 மணிக்கு வந்து திரு மகேசன் காசிராஜன் அப்படிங்கிற ஓய்வு பெற்ற IAS அதிகாரியை வந்து இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவராக வந்து பதவியேற்பு பிரமாணம் செஞ்சு வைக்கிறாங்க. அதில் நம்முடைய அரசு அலுவலர், முதன்மை செயலாளர் சிவதாஸ் மீனா, முக்கியமான அலுவலர்கள்லாம் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து இந்த பதவியேற்பு விழா வந்து நடக்க இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தற்போது வரைக்கும் அந்த இணையதளத்தில் திரு மாலிக் பரேஸ்கான் அவங்களுடைய புகைப்படம் தான் இருக்குது. பதவியேற்று முடித்த உடனே அதில் அப்டேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள், அதே மாதிரி மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றிய பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகள், நீங்கள் எல்லாரும் இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நீங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற நான் கேட்டுக்க விரும்புகிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிராம ஊராட்சி பகுதியில் இருக்கிறனால நம்ம உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நம்மளுக்கு பயன்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது இல்லைன்னா நம்மளும் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூர் கேப்டன் அவர் நகர்ப்பகுதியில் இருக்கனால அவர் பயன்படுத்துகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தம்பி பரமக்குடி பகுதியிலேருந்து பரசுராம் ஒரு தம்பி பயன்படுத்திட்டு இருக்காப்புல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியிலேருந்து உமர் அப்படிங்கிற ஒரு தம்பி பயன்படுத்திட்டு இருக்காப்புல. நாமக்கல்லேருந்து வந்து ஜெகன் அப்படி ஒரு தம்பி பயன்படுத்திட்டு இருக்காப்புல. நிறைய தம்பிகள் பயன்படுத்தி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவும் போய் நிறைய சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்க விரும்புகிறேன். நீங்கள் அந்த வெப்சைட் லிங்க் வேணும்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்கை டச் பண்ணி நீங்கள் நேராக அந்த வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா எண்ணற்ற விவரங்களை வந்து நீங்கள் அதில் பார்த்துக்க முடியும். அதுக்கே பார்த்தீங்கன்னா படிவம் 1 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த படிவம் 1 நீங்கள் வந்து பதிவிறக்கம் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2015ஆம் ஆண்டு தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவம் குற்றச்சாட்டு தாக்கல் மற்றும் விசாரித்து மற்றும் முடித்தல் அப்படின்னு ப்ராக்கெட்டில் போட்டிருக்காங்க. விதிகள், அந்த விதிகளில் பார்த்தீங்கன்னா விதி 4இன் படி முறைமன்ற நடுவம் நேரில் அல்லது பதிவஞ்சலில் 2024ஆம் ஆண்டு தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவ சட்டம் பிரிவு 3இன் கீழ் பணியமர்த்தம் செய்யப்பட்டிருக்கின்ற முறைமன்ற நடுவருக்கு குற்றச்சாட்டினை எழுத்தில் தாக்கல் செய்யப்படுவதற்கான படிவம் 1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் போனாலும் இதை ஃபுல்லப் பண்ணி தான் கொண்டு போகணும். நீங்கள் பதிவஞ்சலில் அனுப்பினாலும் இதை ஃபுல்லப் பண்ணி தான் நீங்கள் அனுப்பணும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் 10 ரூபாய்க்கான நீதிமன்ற வில்லை ஒட்டணும். நம்ம ஆர்டிஐக்கு வந்து ஸ்டாம்ப் போட்டோம்ல, கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பு, அந்த கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பு கட்டாயமாக இந்த படிவத்தில் நீங்கள் வந்து ஒட்டணும். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றச்சாட்டு செய்பவருடைய முறையிடுவருடைய முகவரி, என்னோட பேர் எழுதணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டுவருடைய முகவரி ரெண்டாவது கேட்டிருக்காங்க. கைபேசி எண் தான், தொலைபேசி எண், மின்னஞ்சல் எல்லாத்தையும் வந்து நீங்கள் குறிப்பிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டப்பட்டவரின் பெயர் மற்றும் முகவரி. இப்போ நான் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் யார்? இப்போ நான் சொன்னேன், புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் பகுதியில் ரொம்ப பேரூராட்சியில் ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னா அதுக்கு யார் முக்கிய பங்கு, அங்கே இருக்கக்கூடிய ஆணையரா இல்லை அங்கே இருக்கக்கூடிய செயலாளரா? ஸோ அந்த விஷயத்தை யார் செஞ்சுருக்கா? ஒரு டெண்டர் எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த டெண்டர் யாருக்கு போயிருக்கு, பேர் தெரிஞ்சால் அந்த அலுவலரோட பேர் சொல்லலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அந்த வேலையில் குறை இருக்குது, நீங்கள் ஆவணங்கள் சிக்கும் பட்சத்தில் ஒரு ஆர்டிஐ போட்டு கண்டுபிடிச்சிருக்கீங்க, ஏதோ நீங்கள் நேரடியாக போய் கலாய்வு பண்ணி ஆவணத்தை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உள்ளாட்சி முறைமை நடவடிக்கை இந்த ஆவணங்களெல்லாம் பின் பண்ணி என்ன செய்யணும், இந்த துறை நடவடிக்கை அவங்க மீது எடுக்க சொல்லலாம். நாலாவது என்னென்னா, குற்றச்சாட்டு முறையீட்டு தன்மை மற்றும் விவரம் தேவைப்பட்டால் தனித்தாளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து இந்த படிவத்தை பூர்த்தி பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் அதை குறித்த விவரங்களை வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஒரு சீட்டில் எழுதி நீங்கள் அதோட பின் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டுக்கு சாட்சிகள் இருக்குது அப்படின்னா அந்த சாட்சியோட பெயர் மற்றும் முகவரி, அவங்களோட பெயர் முகவரி வந்து இப்போ விசாரிக்கும் போது அந்த சாட்சியை கூப்பிட்டு விசாரிப்பாங்கல்ல, ஸோ அதனால் நீங்கள் அதையும் கொடுக்கணும் அப்படின்றாங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு முறையீட்டு மனுவுடன் அனுப்பப்பட்ட ஆவணங்களோட விவரம், நீங்கள் வந்து என்னென்ன அனுப்புறீங்க அப்படிங்கிறத அவங்க 1 2 3 4 சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜியோடாக் ஃபோட்டோ அனுப்புறீங்க, இல்லை அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டிஐக்கான பதில் பெற்ற அந்த பதில் அனுப்புறீங்க அப்படிங்கிறதெல்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். 1 2 3 4 நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் இணைக்கிறீங்களோ அந்த ஆவணத்தின் பேரை எழுதிட்டு அதில் நீங்கள் இணைக்கணும். அதை சொல்லிக்க விரும்புகிறேன். கீழே உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் முருகேசன்னா முருகேசன் என்ற பெயருடைய நான் மேலே அளிக்கப்பட்ட விவரங்கள் அனைத்தும் உண்மை என்றும் சரியானது என்றும் நான் உறுதியளிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாள் இடம் எல்லாம் போட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குற்றச்சாட்டு முறையிடுவருடைய கையொப்பம், நான் தானே குற்றம் சாட்டுறேன், ஆகவே என்னுடைய கையொப்பம் போடணும். அதே மாதிரி நீங்கள் இந்த படிவத்தை பொறுத்தீங்கன்னா உங்களுடைய கையொப்பம் போட்டு நீங்கள் இது ஒரு செராக்ஸ் எடுத்துகிட்டு நீங்கள் பதிவஞ்சலில் நீங்கள் வந்து உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தோட முகவரி பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்லேயே இருக்குது. அந்த வெப்சைட் லிங்க் வேணால் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். பார்த்து அந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு வழக்கையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி முடிக்கப்பட்ட வழக்குகளை டவுன்லோட் பண்ணி அதை படித்து பாருங்கள். ஸோ யார் யார் எந்தெந்த பிரச்சனை சம்மந்தமாக உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை அணுகியிருக்காங்க, யார் யாருக்கு என்னென்ன மாதிரி தீர்வு கிடச்சிருக்கு அப்படி எல்லாமே அதில் போட்டிருப்பாங்க. ஆணையர் நடுவர் திரு மாலிக் பரேஷ்கான் வந்து எத்தனை வழக்குகள் விசாரித்தாரோ அந்த வழக்குகளில் என்னென்ன தீர்ப்பு கொடுத்தாரோ அது ஃபுல்லாகவே வந்து அதில் ஜென்ரேட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஒவ்வொன்றையும் படித்து பார்த்துக்குங்க. படித்து பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். என்னென்னா சரி நம்ம இதுக்காண்டி போகலாம், அதுக்காண்டி போகலாம், உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நம்ம இதுக்கெல்லாமே அணுகலாமா அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே உறவுகள் நீங்கள் பயன்படுத்திங்க. ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாதம் வந்து நடுவர் இல்லாமல் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நடுவர் திரு மகேசன் காசிராஜன் வந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய பணி சிறக்க நம்முடைய சேனலின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை குறித்து எண்ணற்ற உறவுகளுக்கு நீங்கள் இந்த செய்தியை கடத்துங்க. எல்லாருமே ஆர்டிஎன் போகாமல் ஸோ கிடைக்கக்கூடிய ஆவணங்களை இந்த நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் வந்து நீங்கள் தாராளமாக இந்த உள்ளாட்சி முறைமன்றத்தை நடுவத்தை பயன்படுத்தி நீங்கள் வெற்றி சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி உறவுகளை.